ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? திருவாரூர், அதாவது பார்த்தீங்கன்னா தேர்லேயே மிகப்பெரிய தேர் ஆழித்தேர், திருவாரூர் தேர் தான். இதுக்கு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, அடி திருவாரூர் தேர் பக்கம் வாடி. இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே வந்து முன்னாடி 2 தேர் இருக்குது, பின்னாடி 2 தேர் இருக்குது. அதுதான் பெருசு. நான் அப்படியே போகிறேன் இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவாரூர் தேரே ஒரு தனி அழகு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லெல்லாம் ஒரு தேர் தான் மேக்ஸிமம் வந்து பார்ப்போம். ஆனால் இந்த ஊரில் அந்த பெரிய தேருக்கு பின்னாடி 2 தேர் இருக்குது, முன்னாடி 2 தேர் இருக்குது. வேறு லெவலு. அது என்னால் அண்ணாந்து கூட பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பாருங்கள், இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. வர்ற 7ஆம் தேதி தேர். இதுக்கான வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஏன்னா வந்து இந்த கடைங்கள்லாம் ஓரத்தில் இருக்க கடைங்கள்லாம் இது பண்ணுறாங்க. ஏன்னா தேர் வந்து அவ்வளோ பெரிய தேர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. எம்மா, எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போதே அண்ணாந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த கோபுரத்தை அழகை பாருங்கள். இன்னும் முடியலை, இப்போ தான் ஃபினிஷிங் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த அங்கேருந்தா சாமி வந்துட்டு அதுலேருந்து ஏறி இதில் வந்துடும் தேருக்கு. அந்த பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு 2 தேர் இதுக்கு முன்னாடி பாருங்கள், ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் தேர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள முக்கால்வாசி பேர் இங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த தேரோட அழகை பார்க்குறதுக்கு. ரெண்டாவது வந்து சக்கரத்தை பாருங்கள், ஒரு 2 ஆள் உயரத்துக்கு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த தேரோட இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த டிசைனு, அந்த அந்த மணியெல்லாம் தொங்குறது, அதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளது. இது வந்து சும்மா நார்மல் கயிறு, வடம் பிடிக்கிறது அங்கே இருக்குது. அந்த அந்த வண்டிக்கிட்ட கிடக்க பாருங்க, இதுதான் பெரிய வடம். அந்த வடத்தை வச்சு தான் தேரை இது பண்ணுவாங்க. இங்கேருந்து சாமி வந்து அந்த மண்டபத்துலேருந்து தான் கிளம்பி வரும். தியாகராஜர். அங்கே 2 தேர் ரெடியாக நிற்கிது, இங்கே 2 தேர் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம மெயின் ஹீரோவே இந்த தேர் தான். இவங்களையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மண்டபத்துலேருந்து சாமி வந்து ஏறி அழகாக இங்கே வந்துடுவார். ஆரூரா ஆரூரா அப்படின்ட்டு சத்தம் போடுவாங்க இந்த தேர் கிளம்பும்போது.
ஓகேவா? உங்களுக்கு நேரடி காட்சியாக வந்து தேர் ரெடியாக வருது நான் வந்துட்டு சொல்லிட்டேன். ஓகேவா? இனிமேல் 7ஆம் தேதி மேக்ஸிமம் வந்துட்டு தேர் வந்து போகும்போது அப்போ வந்து வீடியோ எடுப்போம் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 7ஆம் தேதி தேர் மேக்ஸிமம் நானும் வருவேன் கண்டிப்பாக. இப்போ இது ரெடி ஆகிட்டு இருக்குல்ல, தேர் ரெடி ஆகிட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்டோம். கண்டிப்பாக வந்துட்டு 7ஆம் தேதி திருவாரூருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நம்ம நேரடியாக மீட் பண்ணுவோம். ஆனால் அன்றைக்கி இந்த மாதிரி நிற்க முடியாது, ரோட்டில் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஓகேவா?